ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ஆமாங்க, இதோட ஆடி கலெக்ஷன் அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி கலெக்ஷன் தான் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியில் இருக்க அபர்ணா பட்டு சாரிகள் தான் பார்க்க போய் ரொம்ப கம்மியாக பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன், நான் கட்டியும் காட்டிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 450லேருந்து 650 முடிய போட்டிருப்பாங்க. இதில் இருக்குது. ஆனால் அந்த செக்குடு மாடலு, லைன் வந்த மாடல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கோயில் கட்டுற மாதிரி, இந்த வில்லேஜ் கேரக்டர் சீனுக்கெல்லாம் கட்டுற மாதிரி ரீல்ஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எடுத்துக்கலாம். பட்டு சாரி தான் இது. பார்த்தீங்கன்னா 347 ரூபாய்க்கு 347 கிடைக்கிது. இதில் பிளெயின் இருக்குது, செக்குடு, இந்த ஸ்ட்ரெயிட் லைன்லாம் இருக்குது. ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ் நீங்கள் ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாம் இருக்குது. அது எல்லாமே Theni super cool mom தான் என்னோடய நேம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வாங்குகிற சாரீஸ் எல்லாமே நான் ரீல்ஸில் கட்டி போட்டிருப்பேன். ரொம்ப அழகாக இருக்கும். ரெட்டு கலரில் போட்டிருப்பேன், எல்லோ கலரில் போட்டிருப்பேன். அதெல்லாமே இந்த பட்டு தாங்க. இந்த மாதிரி பட்ஜெட்டில் வர மாதிரி கம்மி ரேட்லேயே நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். இந்த கலெக்ஷன் எப்பயுமே இருக்கும். நம்ம ஆடியில் மட்டும் இல்லை, ஆடைக்கும் கோடைக்கும் சொல்லுங்க, எவர் கிரீன் மாதிரி எப்பயுமே நம்ம பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கக்கூடியது இந்த வந்து அபர்ணா பட்டு சாரி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், டிஸ்கவுண்ட் சாரிலாம் போட்டிருந்தாங்க. இங்கே 450லேருந்து 650 முடிய போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதுதானே. இது வந்து பார்த்தீங்கன்னா டசர் சில்க் ஐட்டம் வரும். இங்கே இருக்குது டிஸ்கவுண்ட் போட்டது. இது வந்து டசர் சில்க் ஐட்டம் 866. இதில் கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இது டிஸ்கவுண்ட்லேயே இந்த ரேட்டு போட்டிருப்பாங்க. இந்த டசரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குதுல, கலர்ஸ் நிறையா இருக்குது. நீ நெக்ஸ்ட்டு தீபாவளி கலெக்ஷன் வந்துடும் ஃபுல்லாக. நெக்ஸ்ட்டு ஜிக்ஜாக் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இந்த 60% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு போட்டே பார்த்தீங்கன்னா 902 ருபீஸ் இந்த ஜிக்ஜாக் மாடல். நிறைய கலெக்ஷன் இருக்குது. நான் சொன்னேன் ஜோதிகா சாரி தெரிஞ்சு எடுத்து காட்டுறான்ட்டேன். அது இன்னும் இருக்குது, 2 பீஸ் இருந்துச்சு. 720 ருபீஸ் போட்டிருந்தாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த ரிட்டர்ன் வந்தோம் திரும்பி. ஏப்பா ஜூஸ் சாரி தெரிஞ்சு? ஆமாம், இன்னும் 2 இருக்குன்னுச்சு. 700 ரூபாய்க்கு. ஆல்ரெடி நம்ம அம்பானி சாரி, ஜூஸ் எல்லாம் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் போட்டுட்டோம். இது வந்து இருந்ததில் ஒன்று ஒன்று போட்டுக்கோங்க. அதுதான் மல்டி கலெக்ஷன் இதில் இருந்தது எல்லாமே. நெக்ஸ்ட்டு அது பார்த்தீங்களா, 2 கலர் இருக்குது அதுலேயும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கு இதெல்லாம் கம்பெனி ப்ராடக்ட். இப்போ எல்லாம் இந்த மாதிரி போச்சுலதே வருது. வைஷ்ணவி சாரி. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 620 அண்டு வித்து ப்ளவுஸோடு இருக்கும். மெது மெதுன்னு இருக்கும். இந்த பேர் இட்லி பணியாரம்லாம் இருக்குன்னு சொல்லுவோம்ல, இடியாப்பம் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. 620. இது கம்பெனி, இது பிராண்டட். எல்லாம் இப்போ மேக்ஸிமம் போச்சில் இருக்கிறதுனால ஓப்பன் பண்ணி காட்ட முடியல. அது ஒன்று காட்டினேன். நம்ம ஹேங்கரில் போட்டிருந்தாங்க, அடிக்க வச்சோம், எடுத்து ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டலாம். இதெல்லாம் பின் பின்னியே வச்சு ஃபுல்லாக வருது இந்த மாதிரி. அதனால் கலர்ஸ் நிறைய இருந்துச்சு அதுலேயும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கு கியா சாரீஸ் இருக்கும். இந்த கியா சாரீஸ் வந்து ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கோம் நம்ம. இது 601. இப்போ எல்லாம் இந்த மாதிரி போச்சிலே வச்சு வருது. 601 ரூபா. அதில் ரேட் வந்து தனித்தனி ரேட்டில் இருக்குது. ஃபுல்லாக கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இந்த மாதிரி லேஅவுட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் பிடிச்ச கலர் எடுத்து காட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வரலாம். சரி, நம்ம சரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஏதாச்சும் ஒன்று ஓப்பன் பண்ணி அப்படியே பார்த்து வந்துடும். இவ்வளோ பாருங்கள் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. எப்பயுமே ஃப்ரெஷ் பீஸு வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குற க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா 555 அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். 555 ரூபா. நாளைக்கு வந்து நான் எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஏகே அகமது தான் ஷூட் பண்ண போகிறேன். யார் யார் மீட் பண்ணுறவங்க ஆன் கேமரா ஆஃப் கேமரா வராங்களா வரலாங்க. இது வந்து 509 வித்து கேட்லாக் கூட இருக்கும் உங்களுக்கு. எந்த மாதிரி சாரி டிசைன் சொல்லி 509 ரூபா தான். அந்த கேட்லாக் ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பெருசாகவும் வச்சுருக்காங்க. அந்தந்த செக்ஷனில் வச்சுருக்காங்கனாக்கு இங்கே லேஅவுட் பண்ணி வச்சுக்கலே பெரிய கேட்லாக் வச்சுருக்காங்க. அந்தந்த போச்சுக்குள்ளேயும் இருக்குது, தனியாக வச்சுருக்காங்க. அந்த மாதிரியும் பார்த்து வாங்கிக்கலாம். நாளைக்கு வந்து தீபாவளி கலெக்ஷன் தாங்க ஷூட் பண்ண போகிறேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நிறைய சாரி கலெக்ஷன், நூல் காட்டன் சாரி சொல்கிறோம்ல, காட்டனில் பெங்கால் காட்டன் சாரி, நூல் காட்டனில் 680லேருந்து 800, பெங்கால்லாம் 450லேருந்து 600 முடிய இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்க 450லேருந்து 600 முடிய அந்த ரேஞ்சில் இருக்குது. நிறைய அந்த மாதிரி காட்டன் சேலைகள் நிறைய இருக்குது. வாயில் சேலைகள், இதெல்லாம் வாயில் சேலைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் இந்த ரேட்டில் இருக்குது. 450லேருந்து 600 முடிய இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸு, பூனம் சாரீஸு இந்த செக்ஷனில் ஃபுல்லாக இருக்கும். ரேட்டு கம்மியாக இருக்கும், பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்கும். எப்பயும் சொன்ன மாதிரி தீபாவளினா திருநாள், ரம்ஜான் நாள், கிறிஸ்மஸ் நாள், ஆடியோட ஆடி சேலை இதோட முடிய போகுது. நெக்ஸ்ட் வந்து ஆவணி வரப்போ தீபாவளி கலெக்ஷன் நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு நாளைக்கு போனால் தான் தெரியும். நான் போயிட்டு வந்துட்டு நிறைய பேர் சாரி கேட்டிருந்தீங்க. அந்த சாரியில் எடுத்து வந்து நான் போடுறேன். வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பேன், அதில் யாருக்கு வேணுமோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கிங்க. சரியா? நிறையா கேட்டுட்டு இருந்தீங்க. மெயில் வேறு வந்துச்சு, அவங்க எல்லாத்துக்கும் எடுத்து வந்து நான் காட்டுறேன், பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. ஆடியில் ஆடி சாரி கலெக்ஷன் எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்கன்னா மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். லைக் கொடுத்து ஹைப் கொடுங்க. Bye guys.